காதல் வந்து நீ முக்காடு போட்டு பீச்சுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு முக்காடு போட்டு பண்ணுறது பேர் எனக்கு காதலாக தெரியல. காதலர் தினத்தன்னைக்கு ரூம் புக் பண்ணி தான் ஆகணுன்றது எனக்கு காதலாக தெரியல. அந்த ரூம் புக் பண்ணுறது இதை எதிர்த்து நாங்கள் பேசுகிறோன்றதுக்காக குரல் நீங்கள் பண்ணுற தப்புன்னு சொல்கிறவங்களோட அக்காவாக இருந்தால் தங்கச்சியாக இருந்தால் என்னுடைய அக்காவாக இருந்தால் தங்கச்சியாக இருந்தால் நாம் ஒத்துக்குவோமா? நம்ம நாகரிகத்தை போற்றி தான் சைனாக்காரனே பாடம் படித்தான், நம்ம நாகரிகத்தை போ போற்றி தான் துருக்கிக்காரனே பாடம் படித்தான். அப்படி இருக்கும்போது நாமே அவன் நாகரிகத்துக்கு போகணும்.
நாட்டோட சட்ட சட்ட அமைப்பே வந்து இதுக்கு வந்து அனுமதி கொடுக்குதுன்றப்போ
சட்டம் அனுமதி கொடுக்கல. ஒரு விஷயம் நடந்துச்சு, அது குற்றம் சாட்டி கோர்ட்டுக்கு போகும்போது இது தப்பு இல்லைப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ, அது தப்பு இல்லை போலக்குதுன்னு அப்படி எல்லாருமே செய்யுங்கன்னு சொல்லலை கோர்ட்டு. பா இது என் தனிப்பட்ட விருப்பம், நான் அவன் கூட போய்க்குவேன், முத்தம் கொடுத்துக்குவேன், வீடியோ போடுவேன், என்ன வேணாலும் பண்ணிக்குவேன், நீங்கள் தலையிடாதப்பா. மகள் போய் சொல்ல முடியுமா இல்லை மகன் போய் சொல்ல முடியுமா?
Meriba paneer soda. I trust Meriba.
திருமணத்துக்கு முன் உறவு தப்பு இல்லை, ரூம்ஸ் இந்த லாட்ஜஸில் வந்து ரூம் கொடுக்குறது ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு கூட தான் ஆர்டர் இருக்குது. அதை வந்து நம்ம மகனாக இருந்தால் நம்ம மகளாக இருந்தால் திருமணத்துக்கு முன்னாடி அவங்க போனாங்கன்னா போயிட்டாமான்னு வழி அனுப்பி த தட்டு எடுத்து ஆரத்தி ஆரத்தி காமிச்சு வழி அனுப்பி விட முடியுமா? காதல்ன்ற பேரத்தில் வந்து காமத்தை பப்ளிக்கில் வெளியப்படுத்துறது ரூமில் வெளியப்படுத்துறது தப்பு தானே. காதல் மகள் மேலேயும் வரலாம், தாய் மேலேயும் வரலாம், ஆனால் காமம் அப்படி இல்லை இல்லை. நம்மளுடைய கலாச்சாரம் அது இல்லை இல்லை. காதல்ன்ற பேரில் ஏன் காமத்தை திணிக்கிறீங்க? காதல் இல்லாத ஒரு உயிரினம் இந்த உலகத்தில் இருக்குதுன்னா அவனோட ஒரு பெரிய மூர்க்கன் யாருமே இருக்க முடியாது. ஸோ காதலுக்கு நாங்கள் எதிர்ப்பு கிடையாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாமானியர்கள், சாமியார்கள், பூசாரிகள், அஸ்ட்ராலஜர்ஸ், நியூமராலஜர்ஸ் இவங்கெல்லாம் தான் ஒன்று சேர்ந்துருக்கோம். இப்போ எங்கே எங்கே சேர்ந்துருக்கோம்? தமிழ்நாட்டில் மட்டும் சேரலை, இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களையும் சேர்ந்துருக்கோம். உலகத்தில் இருக்க நாடுகளை ஒரு ஏழு எட்டு நாடுகளை ஆல்ரெடி சேர்ந்துட்டோம். மொத்த பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். ஹாஸ்பிட்டலில் நான் நான் பிரசவம் பார்க்குறீங்க குழந்தைக்கு, யார் பிரசவம் பார்த்தாங்க, யார் முதல்ல தொட்டாங்க, யார் கத்திரிச்சாங்க, யார் குழந்தைய தூக்கின்னு வந்து கொடுத்தாங்க, எந்த ஜாதிக்காரன்னு உனக்கு தெரியுமா? சிவனுடைய வாத்தியம் கைலாய வாத்தியம். அந்த கைலாய வாத்தியங்களை வாசிச்சுட்டு சிவன் கோயிலுக்குள்ளே போகணுன்னாவே நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். இன்னைக்கு அவ்வளோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். அதுதான் இருக்கக்கூடாதுன்றது தான் உடச்செறியணும்னு சொல்கிறேன். முதல்ல எழுதி போடுங்க, எல்லா கோயிலையும் போர்டு இருக்கட்டும் முக்கியமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. அதெல்லாம் பேசிட்டு தான் இருக்குது. நம்ம இந்து ஜனசேனான்றது என்றைக்குமே ஜாதி பிரிவினையை ஆதரிக்கிறதில்ல, ஒட்டுமொத்தமாக ஜாதி இல்லாமல் ஒரு நாடை உருவாக்கணுன்றது இந்து ஜனசேனாவுடைய கொள்கையாக இருக்குது.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்து ஜனசேனா அமைப்புடைய நிர்வாக தலைவர் Murali Mohan அவர் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஓ!
வணக்கம்.
இந்து மதத்தை சம்மந்தப்பட்ட இந்த அமைப்புகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த இந்து அமைப்புகள் வந்து பெருசா நாட்டம் காட்டக்கூடிய ஒரு சில விஷயங்கள்னா, அந்த நியூ இயர் கொண்டாடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த லவ்வர்ஸ் டேக்கு அகைன்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா, அ அந்த நாள்ல வந்து சில விஷயங்கள்லாம் பண்றது. இந்த மாரி வந்து நெறைய குற்றச்சாட்டுகள் வந்து இந்த அமைப்புகள் மேல வந்து தொடர்ந்து இருக்கு. அதாவது சினிமாக்கள்லயே வந்து குறிப்பிட்டு காட்டுற சில சினிமாக்களும் இருக்கு. ஸோ இத பத்தின உங்க கருத்து என்ன? ஏன் இது வந்து பண்றீங்க? எதுக்காக எதிர்க்கிறீங்க?
பண்ணுறாங்க, எதிர்க்கிறாங்க, பண்ணுறீங்க இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த கோட்டுப்பாடுக்குள்ளே வரதில்லை. காரணம் என்னென்னா, உயிரினமாக பிறந்த எல்லாருக்குமே காதல் உண்டு. அது எந்த மிருகமாக இருந்தாலும் காதல் உண்டு, எந்த பறவையாக இருந்தாலும் காதல் உண்டு, மனிதனாக இருந்தாலும் காதல் உண்டு. காதல் இல்லாத ஒரு உயிரினம் இந்த உலகத்தில் கிடையாது. காதல் இல்லாத ஒரு உயிரினம் இந்த உலகத்தில் இருக்குதுன்னா அவனோட ஒரு பெரிய மூர்க்கன் யாருமே இருக்க முடியாது. ஸோ காதலுக்கு நாங்கள் எதிர்ப்பு கிடையாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. காதலர் தினத்துக்கும் நாங்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு கிடையாது. காதலர் தினம் ஒரு நம்மளுடைய மதத்தை சார்ந்தது இல்லைனாலும், நம்மளுடைய கலாச்சாரத்தை சார்ந்தது இல்லைன்னாலும் வச்சுட்டாங்க. காதலர் தினம் வெளிநாட்டிலேருந்து இதுதான் காதலர் தினம் வச்சுட்டாங்க. அந்த காதலர் ஓகே கொண்டாடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. காதலர்கள்லாம் அந்த நாளில் கொண்டாடலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. அதுக்கெல்லாம் எந்த வகையிலையும் இந்த ப இது நீங்கள் சொல்கிறது நான் ஓப்பனாக சொல்கிறேனே, மற்ற அமைப்புகள் பண்ணுறது என்னென்னா, பப்ளிக்கில் எங்கேயாவது உக்காந்து பேசிகிட்டு இருந்தால் கூப்பிட்டு தாலி கட்ட வைக்கிறாங்க, நடக்குது.
இந்த மாரி விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, சர்ச்சைக்குள்ளாகுது இல்லையா?
நெத்தியில் பொட்டு வைக்க வைக்கிறாங்க, நெத்தியில் வந்து குங்குமம் சிந்தூர் வைக்க வைக்கிறாங்க. இது பல இடங்கள் நடக்குது அப்படின்றது அது கண்டிப்பாக எங்களுக்கு நாங்கள் எதிர்க்கிறோம், அந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு எதிர்க்கிறோன்றதை முதல்ல பார்க்கணும். தூய்மையான காதல் இருக்குது, கொச்சையான காதல் இருக்குது. காதல் வந்து நீ முக்காடு போட்டு பீச்சுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு முக்காடு போட்டு வந்துட்டு பேர் எனக்கு காதலாக தெரியல. காதலர் தினத்தன்னைக்கு ரூம் புக் பண்ணி தான் ஆகணுன்றது எனக்கு காதலாக தெரியல. அந்த ரூம் புக் பண்ணுறது இதை எதிர்த்து நாங்கள் பேசுகிறோன்றதுக்காக குரல் நீங்கள் பண்ணுற தப்புன்னு சொல்கிறவங்களோட அக்காவாக இருந்தால் தங்கச்சியாக இருந்தால், என்னுடைய அக்காவாக இருந்தால் தங்கச்சியாக இருந்தால் நாம் ஒத்துக்குவோமா? பண்ண மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி ஏன்னா அது நம்ம குடும்பம்னு பார்க்குறோம். அப்போது ஒருதலை பட்சமாக பப்ளிக்குக்கு அதை பார்க்காம சுயநலமாக மட்டும் யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அதே நீங்கள் நீங்கள் ஏன் எதுக்குறீங்க, இந்து அமைப்பாக இருக்கிறவங்க நீங்கள் ஏன் எதுக்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அது கேட்குறது தப்பு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணணுன்றது ரெண்டு விஷயம் இருக்குது. எல்லா காதலர்களையும் பிடிச்சி தாலி கட்ட வைக்கிறோம், நெத்தியில் குங்குமம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு சதவீதம் தப்பு தான். அது எந்த இந்து அமைப்பாக இருந்தாலும் தவறு தான், மாற்றம் இல்லை. யார் வந்து ஒரு கொச்சையான ஒரு காதலை ஈடுபடுறாங்களோ அவங்கள எதிர்க்கிறது தப்பு இல்லைன்றது தான் என்னோடதும்.
ஆ இந்த
அது செய்யக்கூடாதுல்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. காதலன்ற பேரத்தில் வந்து காமத்தை பப்ளிக்கில் வெளிப்படுத்துறது, ரூமில் வெளிப்படுத்துறது தப்பு தானே அப்படின்றது ஒரு விஷயம். அது நம்ம கலாச்சாரமான்ற கேள்வி அடுத்தது வருது. தமிழனுடைய கலாச்சாரம் அதுதானா?
புரியுது.
தான் திருமணத்துக்கு முன்னாடியே ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கலாமா, பண்ணலாமா, செய்யலாமா?
இல்ல.
இது விஷயம், இது வந்து கலாச்சார சீர்கேடு இல்லையா?
இப்போ இல்ல இப்போ நெறைய விஷயங்கள்ல வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாக்குள்ள புகுந்து நெறைய விஷயங்கள் வந்து இது நம்ம கல்ச்சரா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு ஒன்றி வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அது அதுல ஒரு ப
அப்போ நம்ம கலாச்ச நம்ம கல்ச்சர் முதன்மையானதா, வெஸ்டர்ன் கல்ச்சர் முதன்மையானதா?
நம்மளது தான் முதல்.
நம்ம கல்ச்சர் போற்றக்கூடியதா? நாகரிகம் நமக்கு நம்ம நாடு முதல்ல வந்துச்சா, அவங்களுக்கு முதல்ல வந்துச்சா? நம்ம நாகரிகத்தை போற்றி தான் சைனாக்காரனே பாடம் படித்தான், நம்ம நாகரிகத்தை போ போற்றி தான் துருக்கிக்காரனே பாடம் படித்தான்.
நம்மளது தான்.
அப்படி இருக்கும்போது நாமே அவன் நாகரிகத்துக்கு போகணும். நம்மளுக்கு இல்லாத நாகரிகமாக அவங்ககிட்ட இருக்க போகுது. நம்ம நாகரிகத்தை நல்லா இருந்துட்டு போவோமே. மாதா பிதா குரு தெய்வம், அப்பா அம்மா வணங்கலாம், அண்ணன் தம்பியை வணங்கலாம், மாமா மச்சனோட சேர்ந்து வாழலாம், காதலிக்கலாம், காதலிச்சு வீட்டில் சொல்லலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இல்லையா? யார் காதலிக்கல? சிவனும் பார்வதியும் காதலிக்கலையா? பெருமாள் லட்சுமியும் காதலிக்கலையா? எந்த முருகனும் வள்ளியும் காதலிக்கல? முருகனும் தேவனும் கா தேவானியும் காதலிக்கல? யார் காதலிக்கல? எல்லாருமே எல்லா தெய்வங்களும் காதலிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சீவக சிந்தாமணி கதைகள்லாம் அந்த பாடல் ரொம்ப பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காதல் பாடல்களை எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் காதல்ன்றது ஒரு விஷயம் கொண்டு வராங்க. காதல்ன்றது யாரும் எதிர்க்கலை, எந்த இந்து அமைப்பாக இருந்தாலும் எதிர்க்கக்கூடாது, நாங்களும் எதிர்க்க மாட்டோம். ஆனால் அந்த காதல்ன்ற பேரில் செய்யக்கூடிய கொச்சையான தவறுகளை கண்டிப்பாக கண்டிச்சாகணும், எதிர்த்தாகணும். ஏன்னா அது நம்முடைய கலாச்சார சீர்கேடு அப்படின்றதா இந்து ஜனசேனுடைய கொள்கை.
ஆனா இங்க வந்து சட்டமே சில விஷயங்கள வந்து விதிவிலக்கு அளிச்சிருக்கு. அதாவது அபோவ் எயிட்டீன் அ அபோவ் எயிட்டீன் இருக்கக்கூடிய
ஐயா, சட்டம் வந்து சொல்லுது இன்றைக்கி என்ன சொல்லுதுன்னா, கல்யாணமான பிறகு மனைவி வேறொருவருடன் தொடர்பு வைத்துக் கொள்வது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அது தவறு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுது.
தம்
இது எங்கேயோ ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கூட நடந்திருக்குன்னு வச்சுக்கலாமே. எல்லாருடைய நம்ம குடும்பங்கள் அந்த மாதிரி நடந்தால் நாம் ஏற்றுக்குவோமா?
இல்ல ஏத்துக்க மாட்டோம். அது வந்து ஒரு குடும்பம் சம்மந்தப்பட்டது.
ஆ, அது ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் அது நடக்கக்கூடாது, மற்றவங்க குடும்பத்துக்கு
ஒரு நாடு, ஒரு நாட்டோட சட்ட சட்ட அமைப்பே வந்து இதுக்கு வந்து அனுமதி குடுக்குதுன்றப்போ
சட்டம் அனுமதி கொடுக்கல. ஒரு விஷயம் நடந்துச்சு, அது குற்றம் சாட்டி கோர்ட்டுக்கு போகும்போது இது தப்பு இல்லைப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ, அது தப்பு இல்லை போல இருக்குதுன்னு அப்படி எல்லாருமே செய்யுங்கன்னு சொல்லலை கோர்ட்டு. இது தப்பு இல்லை நீங்கள் எல்லாருமே செய்யுங்கன்னு சொல்லலை. இதுக்கு தண்டனை கொடுக்க முடியாது, இது தப்பு இல்லை விடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம்? நம்ம எல்லாருக்குமே செய் சொல்லிட்டாங்க போல இருக்குது, நம்ம எல்லாருமே தப்பு செய்யலாம் போல இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கிறோம். திருமணத்துக்கு முன் உறவு தப்பு இல்லை, ரூம்ஸ் இந்த லாட்ஜஸில் வந்து ரூம் கொடுக்குறது ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு கூட தான் ஆர்டர் இருக்குது. அதை வந்து நம்ம மகனாக இருந்தால், நம்ம மகளாக இருந்தால் திருமணத்துக்கு முன்னாடி அவங்க போனாங்கன்னா போயிட்டாமான்னு வழி அனுப்பி த தட்டு எடுத்து ஆறு ஆரத்தி காமிச்சு வழி அனுப்பி விட முடியுமா? நம்ம மகள் தானே, நம்ம மகன் தானே. அதையே நம்மளை மட்டும் பார்க்கணும். இந்த நாட்டில் இருக்கவங்க ஒட்டுமொத்த பேரும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் பார்த்தோம்னா எந்த கலாச்சார சீர்கேடும் யார் இடத்துலையும் வரக்கூடாது. அப்போ பொதுநலம்,
புரியுது.
இதுதான் நான் எதிர்பார்க்குறேன். இது பொதுநலம்.
ஓகே.
கலாச்சார சீர்கேடு, தமிழனுடைய கலாச்சார சீர்கேடு எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கணும். இதுதான் உண்மை.
ஓகே. இப்போ இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப கவனம் செலுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லவ்வர்ஸ் டேவா இருக்கட்டும், அந்த கலாச்சாரத்துக்கு வந்து ஒன்றி போய்க்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க சொன்ன மாரி சில வேறு அமைப்புகள் வந்து இந்த மாரி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள தாலி கட்ட வைக்கிறது, இந்த மாரி விஷயங்கள் பண்ணும்போது, அது இவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்புணர்ச்சிய தான் ஏற்படுத்தி, "நீ என்னடா சொல்றது? நான் இது மாரி தான் பண்ணுவேன்ற" மாரி, அது வேற விதமா திரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா, இது அந்த இடத்துல வந்து இந்த விஷயம் சரியாச்சான்னு கேட்டா சரியாகல. அது இன்னும் வளரத்தான் செய்யுது. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணலாம்? இத வந்து இளைஞர்கள் கிட்ட இல்ல நம்ம கல்ச்சருக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு முதன்மை குடுங்கன்னு சொல்லிட்டு, எப்படி நீங்க கொண்டு போலாம்ன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்த?
இல்லை, இது முதல்ல அவங்கள கொண்டாட விடணும். காதலர் தினம் கொண்டாடுறாங்களா, எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி அவங்கள கொண்டாட விடணும். கொண்டாடிட்டு போகட்டும். ஏன் அப்படின்னா எந்த அப்பா அம்மாவுக்கு பயந்து ம இருக்கக்கூடிய மகன்களும் மகன்களும் பிள்ளைகளும் யாருமே வந்து ஓப்பனாக வந்து வால் போஸ்ட் ஒட்டியோ பேனர் ஒட்டியோ தோரணம் கட்டியோ கொண்டாட போகிறதில்ல. அவங்க ரெண்டு பேர் யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக ஏதோ ஒரு இடத்துல கொண்டாடிக்க போகிறாங்க இல்லையா? ஒரு சின்னதாக ஒரு டூர் போயோ இந்த பக்கம் போயோ அந்த பக்கம் போயோ காலைல போய் சாயந்தரம் வந்து கொண்டாடிக்க போகிறாங்க. அது கொண்டாட விடணும், அதில் அதில் தப்பு இல்லை. ஆனால் அந்த பேரை வச்சுக்கிட்டு, அதுதான் சொல்கிறேன், அந்த பேரை வச்சுக்கிட்டு ஏன் கொச்சையான செயல்களில் தான் ஈடுபடணும்? காதலும் காமமும் ஒன்றா. காதல் மகள் மேலேயும் வரலாம், காதல் தாய் மேலேயும் வரலாம். ஆனால் காமம் அப்படி இல்லைல்ல, நம்மளுடைய கலாச்சாரம் அது இல்லைல்ல. காதல்ன்ற பேரில் ஏன் காமத்தை திணிக்கிறீங்க அப்படின்ற கேள்வி அவங்களுக்கு வைக்கிறோம். அதே மாதிரி இந்த அமைப்புகளுக்கும் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாமளும் ஒரே பார்வையில் பார்க்கக்கூடாது. நல்ல காதல் கெட்ட காதல் எல்லாத்தையும் ஒரே பார்வையில் பார்க்கக்கூடாது.
ம்.
அவன் அந்த தவறை செஞ்சானா,
இது பொதுவா போயிட்டு ஒருத்தர போயிட்டு அத தண்டிக்கும்போது தான் அது வந்து வேற விதமா தெரியுது.
ஆமாம், பொதுவாக போகிறவன் பொதுவாக போகிறதுனால தான் பிரச்சனை வருது. அந்த காதல் அப்படின்னு ஈடுபடும் பொழுது கொச்சையாக அவங்க பொதுவாக அவங்களும் அந்த இதில் போகும்போது அதுவும் தவ தவறு வருது. ரெண்டு பக்கமும் திருத்த வேண்டிய சட்டம், திருத்த வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ரெண்டு பக்கமும் திருத்த வேண்டிய விஷயங்கள் இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போது சின்ன விஷயம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்து எடுத்து வீடியோ போடுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ச சர்வசாதாரணமாக ஃபோட்டோலாம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
ரொம்ப சாதாரணமான விஷயம்.
இது ஒரு க இது நம்ம மகளாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம மகனாக அந்த ஃபோட்டோவில் வந்தால் வீடியோவில் வந்தால் என்ன பண்ணுவோம்? கண்டிப்போமா கண்டிக்க மாட்டோமா? அவ்வளோதான் கேள்வி.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. தன்னுடைய மகளா இருந்தா அவங்க கேட்பாங்க.
கண்டிப் கண்டிப்பாங்க.
என்ன இது?
அப்போ நான் நாடே என்னுடைய சொந்தம்னு நான் நினைக்கிறேன், நாடே என்னுடைய சகோதரன் நினைக்கிறேன், என்னோட சகோதரி நினைக்கிறேன். என்னுடைய சகோதரனுடைய மகளுடைய ஃபோட்டோ வருது, நான் ஏன் கண்டிக்கக்கூடாது? என்னோட சகோதரனுடைய மகனுடைய ஃபோட்டோ வருது, வீடியோ வருது, நான் ஏன் கண்டிக்கக்கூடாது? அது என் சகோதரின்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறது தப்பு இல்லையே.
இப்போ அவங்க இப்ப நம்ம பொது நலன்னு ஒரு விஷயம் ந நினைக்கும்போது, மறுபடியும் அதே இடத்துல தான், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா
அந்த தனிப்பட்ட விருப்பம் அப்பா கிட்ட போய் சொல்ல முடியுமா? அம்மா கிட்ட போய் சொல்ல முடியுமா? அப்பா இது என் தனிப்பட்ட விருப்பம், நான் அவன் கூட போய்க்குவேன், முத்தம் கொடுத்துக்குவேன், வீடியோ போடுவேன், என்ன வேணாலும் பண்ணிக்குவேன், நீங்கள் தலையிடாதப்பா. மகள் போய் சொல்ல முடியுமா? இல்லை மகன் போய் சொல்ல முடியுமா? சொல்லியிருக்காங்களா? இல்லை, தயக்கம் இருக்கும் இல்லையா?
தயக்கம் இருக்கும்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
புரி
கலாச்சார சீர்கேடுன்றது பொதுப்படையாக வரும்போது தான் கலாச்சார சீர்கேடு. ஒரு வீட்டுக்குள்ள நடந்தால் அது குடும்ப சண்டை, கலாச்சார சீர்கேடு கிடையாது. கலாச்சார சீர்கேடு நடக்கிறது பொதுப்படியாக வரும்போது தான். வீட்டுக்குள்ளே எப்படி வேணா இருக்கலாம். நீ லுங்கி கட்டிட்டு இருக்கலாம், பனியன் போட்டிருக்கலாம், ஷார்ட்ஸ் போட்டிருக்கலாம், இல்லை வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு டிஷர்ட் போடாமல் சுற்றலாம். ஆனால் வெளியே வரும்போது எப்படி வர? முழுசாக துணி போட்டு தானே வெளியே வரும். அப்போ வந்து பொதுப்படையாக வரும்பொழுது தான் நம்மளுடைய மாற்றங்களாக ஏற்படும். வீடுன்றது நம்மளுக்கு சுதந்திரமான இடம், அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். அதுதான் இது இங்கேயும் சொல்ல வரேன். நாலு சேவத்துக்குள்ள நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்குவாங்க. பொதுப்படையான வரும்போது கலாச்சாரம் கிடையாது. யாருடைய கலாச்சாரம்? தமிழன் கலாச்சாரம். இந்த உலகத்துக்கே முதல் முதல்ல நாகரிகம்னா என்னென்னு கற்றுக் கொடுத்தது நம்ம கலாச்சாரம். ஆனால் நாமளே கலாச்சாரமாக இல்லாமல் இன்னொருத்த மேற்கத்திய கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அந்த கலாச்சாரம் நல்லா இருக்குது, அதே மாதிரி நாங்களும் பண்ணுறோன்றது தவறு தானேப்பா.
சரி, புரியுது சார். இப்போ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களோட அமைப்புகள பத்தி முன்னாடி சொல்லியிருந்தீங்க. எங்களுக்குன்னு வந்து எங்கள வந்து கட்சின்னு சொல்லாதீங்க. நாங்க ஒரு அமைப்பு. எங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. அத வந்து பார்த்தீங்கன்னா, போராட்டமும் இந்த மாரி விஷயங்கள் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கலாம் பண்ண மாட்டோம். ஒரு கட்சி செய்ற எல்லா விஷயங்களும் வந்து நாங்க செய்ய மாட்டோம். எங்களுக்குன்னு சில வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா, இப்ப இருக்கிற காலகட்டத்தில ஒரு போராட்டமோ, ஒரு கோரிக்கையோ இல்லாம எப்படி ஒரு நம்மளோட கோரிக்கைகளையோ, நம்மளோட தேவைகளையோ எப்படி வெளிய கொண்டு வர்றது? ஸோ இந்த விஷயம் இல்லாம நீங்க வந்து எப்படி அத வெளிய கொண்டு வர போறீங்க?
ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்து அமைப்புக்கு வந்தேன். அதுக்கு முன்னே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி எல்லாருக்குமே அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போராட்டங்களில் மட்டுமே முன்னேறின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதில் பல போராட்டங்களை நான் கலந்துட்டுருக்கேன். பல கேசஸ் அதில் வழக்குகள் என் மீது இருக்குது, இருந்துச்சு, இப்போ இல்லை. அதுக்கப்புறம் இந்த அமைப்புக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இப்போ வரைக்குமே இந்த அமைப்பில் தான் இருந்தேன். போராட்ட குணத்திலேயே தான் ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் இருந்தேன். எதுக்கு எடுத்தாலும் போராடுவேன், எதுக்கு எடுத்தாலுமே ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தே நடக்கும். என் தலைமையில் எவ்வளோ ஃபோட்டோஸ், நூற்றுக்கணக்கான ஃபோட்டோஸ், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இன்றைக்கும் வச்சுருக்கிறேன். ஆனால் அதனால் பிரயோஜனம் என்ன? ஒருத்தர் போகிறாரு, ஒரு நாற்று நடுறாரு, அடுத்த நாள் போகிறாரு, தண்ணி ஊற்றுறாரு, ஒரு மாதம் கழியுது, ரெண்டு மாதம் கழியுது, ஆறு மாதம் கழியுது, ஆறு மாதம் கழிஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க, அப்போ நாற்று நட்டியே கதிர் அறுத்துட்டு வந்துட்டியா வீட்டுக்கு, வெள்ளாமல் வீடு வந்து சேர்ந்துச்சா? இல்லைம்மா அது வராது. வராது, நீ எதுக்குப்பா நடுற, ஏன் நாற்று நடணும், எதுக்கு விவசாயம் பண்ணணும்? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க கண்டிப்பா.
அப்போ நான் ஆர்ப்பாட்டம் நான் பண்ணேன், அதில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்கல. அப்போ நான் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்? நான் என்னை வருத்திக்கிட்டு வெயிலில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி என் மேலே ஒரு கேஸும் நான் போட வச்சுக்கிட்டு நான் கோர்ட்டில் ஏறி சுற்றி நான் என்ன நிரபராதின்னு நிரூபித்து எல்லாம் பண்ணுறது எதுக்காக?
ஒரு
அரசியல்வாதிகள் பண்ணுறது ஓட்டுக்காக.
கண்டிப்பா.
இது அரசியல்வாதிகள் பண்ணுறது ஓட்டுக்காக, தன்னுடைய அரசியல் அமைப்பு வளரணுன்றதுக்காக, தன்னுடைய சிம்பல் தெரியணுன்றதுக்காக. இதுதான் ரெட்டை இலையோ உதயசூரியனோ மாம்பழமோ தெரியணுன்றதுக்காக அரசியல்வாதிகள் பண்ணுறாங்க. அந்த அரசியல் தான் நம்மளுக்கு இல்லையே. நாங்கள் மொத்தமாக மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் இருக்கிறவங்க எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ், சாமானிய மனுஷர்கள் எல்லாரும் வீடுகளில் இருக்கிறோம்.
ஆமா.
எங்களுக்கும் எல்லா விதமான பாதிப்புகளும் நாங்கள் கண்ணில் பார்த்துட்டு தான் இருக்கோம். எதுவும் செய்ய முடியாமல் துடிக்கிறோம். எப்படி இங்கே ஒரு கோயில் அடிக்கிறாங்களா அதை பார்க்குறோம், அப்பா நம்ம கோயில் அடிச்சிட்டாங்கப்பா, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குப்பா, இதை கேட்க யாரும் வந்துட மாட்டாங்களாப்பா அப்படின்ற மாதிரி துடிக்கிறோம். அது மாதிரி துடிக்கிறதுல நானும் ஒருத்தன். ஏப்பா நம்ம மதத்துக்கு மட்டும் இப்படி ஒரு அடிப்படை கொள்கையிலேருந்து இந்த கொள்கையிலேருந்து எழு எழுந்து வர முடிய மாட்டேங்குது, அடிப்படை உரிமையை கொடுக்க மாட்டேன்றீங்களாப்பா, ஏன்பா கொடுக்க மாட்டேன்றாங்க? ஒரு கேள்வி வீட்டுக்குள்ளே அப்பா கேட்கலாம், மகன் கேட்கலாம், மனைவி கேட்கலாம், பிள்ளை கேட்கலாம், வெளியே வந்து கேட்க முடியறதில்லை. ஏன்னா சாமானிய மனிதர்கள், நடுநிலைவாதிகள், அவ்வளவுதான், நடுத்தர மக்கள் வெளியே வர முடியாது. இவங்கெல்லாம் தான் ஒன்றா சேர போகிறோம், இவங்கெல்லாம் தான் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். சாமானியர்கள், சாமியார்கள், பூசாரிகள், அஸ்ட்ராலஜர்ஸ், நியூமராலஜர்ஸ், இவங்கெல்லாம் தான் ஒன்று சேர்ந்துருக்கோம். இப்போது எங்கே எங்கே சேர்ந்துருக்கோம்? தமிழ்நாட்டில் மட்டும் சேரலை, இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களையும் சேர்ந்துருக்கோம். உலகத்தில் இருக்க நாடுகளை ஒரு ஏழு எட்டு நாடுகளை ஆல்ரெடி சேர்ந்துட்டோம். மொத்த பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். எங்களுடைய குரல் அரசாங்கத்தை நோக்கி நோக்கி இருக்கும். எங்களுடைய குரல் அரசாங்கத்தை இப்போ ஒரு இஸ்லாமிய இஸ்லாமியர்களை ஓட்டு எங்கே கணிக்கப்படுது, யாருக்கு போடணும்னு எங்கே தீர்மானிக்கப்படுது?
அவங்களுடைய ஓட்டு.
அவங்களுடைய ஓட்டு இஸ்லாமியர்கள் நீங்கள் யாருக்குப்பா ஓட்டு போடணும் அப்படின்னு எங்கே தீர்மானிக்கப்படுது? அவங்க வீட்டில் குடும்ப தலைவர் தீர்மானிக்கிறது இல்லை. அப்போ நம்மளாம் சேர்ந்து இவங்களுக்கு போடலாமா? குடும்பத்தில் தீர்மானிக்கிறது இல்லை. அவங்களுடைய மசீதில் தான் தீர்மானிக்கப்படுது. அவங்களாம் உக்காந்து பேசி அவங்க ஒற்றுமையோட ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. சரிப்பா இந்த தடவை நம்மளாம் சேர்ந்து இவங்களை சப்போர்ட் பண்ணலாம்னு நினச்சிருக்கோம், இவங்களுக்கு பண்ணலாம்ப்பா நம்ம அப்படின்னு மஸ்ஜிதில் கொண்டு வராங்க. இந்த மஸ்ஜித் வேணால் திமுக சப்போர்ட் பண்ணலாம், அந்த மஸ்ஜித் வேணால் அதிமுக சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் மஸ்ஜிதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களுடைய புனித இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த புனித இடத்துக்குள்ளே ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்க தீர்மானிக்கப்படுறாங்க. அது மாதிரி கிறிஸ்தவருடைய வாக்கு எங்கே தீர்மானிக்கப்படுது? சர்ச்சுகளில் தீர்மானிக்கப்படுது. சர்ச்சு சொல்கிற ஃபாதர் சொல்கிறது தான் வேத வாக்கு.
அதே மாரி உங்களுக்கும் வந்து
அதே மாதிரி இந்துக்கள் சொல்லக்கூடியது, இந்துக்களுடைய வாக்கு ஏன் ஒற்றுமை இருக்கக்கூடாதுன்னு கேட்குறேன். அந்த வாக்கை தான் ஒற்றுமைப்படுத்திட்டு இருக்கோம்.
புரியுது, புரியுது.
எங்களுடைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய வாக்கை ஒற்றுமைப்படுத்திக்கிறோம். வாக்கு தான் எங்களுடைய பலம். அந்த வாக்கை வச்சு நாங்கள் வாழ மாட்டோம், எங்களுடைய வாக்கை வச்சு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவோம்னு சொல்ல வரேன்.
புரியுது.
எங்களுடைய வாக்குகளை வச்சு நாங்கள் போய் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குவோம். ஒவ்வொரு சாமியார், இப்போ இங்கே கிருஷ்ணகிரியில் ஒரு சாமியார், சென்னையில் ஒரு சாமியார், இல்லை ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு நியூமலாஜர், யாரோ ஒருத்தர் வந்து அமைப்பில் இணையாருன்னா அவர் தனிநபராக என்றைக்கும் வரமாட்டார். நீ நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் அல்ல இந்து மத கலாச்சாரத்தில் எதுவாக இருந்தாலும், வீட்டு கிரகப்பிரவேசமாக இருந்தாலும் சரி, நீ கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, காது குத்துறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் டேட் குறிச்சிட்டு தான் வந்தாகணும்.
புரியுது.
நான் இப்போ இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா வேணாவா, கல்யாணம் பண்ணிக்கலாமா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாவா, வளரலாம், எல்லாமே கேட்டாகிற வேண்டி கேட் கேட்டு தான் நம்ம பண்ணுறோம். அதுதான் நம்ம கல்ச்சர். அப்படி எல்லாத்தையும் கேட்குற நம்ம எப்போ ஏன் மஸ்ஜிதில் கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது? யாருக்கு ஓட்டு போடலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், யார் கூட சேர்ந்துருக்கலாம், யார் கூட சேர்ந்துருக்க வேணாம், யார் நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க, ஏன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? மக்கள் கேட்குறாங்க, கேட்காம இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய நபர்கள் வழி தெரியாமல் யார் கூட சேர்றது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வழி தெரியாமல் நிர்கதியாக நிற்கிறாங்க.
அந்த ஒற்றுமை உங்களுக்கு
அந்த நிர்கதியாக நிற்கிற மக்கள், யாரால இப்போ எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்கிற மக்கள், அந்த மக்கள் தான் இந்து ஜ இந்து அம்மா இந்து ஜனசேனாவுடைய பலம்.
இப்போ இந்த வந்து இப்போ முஸ்லீம்களும் சரி, கிறிஸ்டியன்களும் சரி, அந்த ஒரு ஒற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்குன்றப்போ, இந்த இந்து அமைப்புகளுக்கும் இந்த ஹிந்து சமயத்துல வந்து அந்த ஒற்றுமை வந்து இருக்கா? இல்ல வந்து சிதறி கிடக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இன்னைக்கு வரைக்கும் சிதறி தான் கிடைக்கிற கிடக்கிறாங்க இந்த ஐந்தாண்டு காலம் வரைக்கும். இந்த கடந்த ஐந்தாண்டு காலமாக இப்போ தான் ஒற்றுமை ஆயிட்டு வருது. அந்த ஒற்றுமை ஆயிட்டு வர்ற முதல் பாதை தான் அந்த முருக பக்தர் இந்து முன்னணியால் நடத்தப்படுற முருக பக்தர் மாநாடை பார்க்கணும் நம்ம.
எதனால வந்து இது?
ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மாநாடு, இந்த மாதிரி இந்துக்களுடைய ஒற்றுமையை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா இன்னும் அந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே பல லட்சம் பேர் வந்து பார்வையை பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. எந்த விதமான வண்டி வைக்கல, வாகனம் வைக்கல, கோட்டர் கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, எதுவுமே இல்லாமல் இவ்வளோ கூட்டங்கள் எந்த வசதியும் இல்லாமல் வரும் பொழுது, ஓ இப்போ தான் ஒற்றுமை ஆகுதோ, அந்த சமயத்தில் தான் நாமளும் அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோமோ அப்படின்ற மாதிரி தோணுது.
புரியுது, புரியுது. இப்போ நெறைய விஷயங்கள வந்து நெறைய விஷயங்கள பத்தி பேசுனீங்க. அதாவது நீங்க சொல்லும்போது, அ இந்து சமயத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து அதுக்காக நாங்க வந்து குரல் எழுப்ப போறோம்னு சொன்னீங்க. ஆனா, அத தாண்டி அ ஹிந்து மக்களுக்கே நெறைய பிரச்சனைகள் வந்து இங்க இருக்கு. அடிப்படையா. ஸோ நீங்க அது நெறைய பேர் சிதறி கிடக்குறாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதிலேயே வந்து சில கருத்து வேறுபாடுகள், அவங்களுக்கு வந்து சரியான புரிதல் இல்லாமையோ, இல்ல சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, முன்னுக்கு பின் முரணாக இந்த மாதிரியான கசப்பான ஒரு சில விஷயங்கள் தான் அவங்கள வந்து இந்த மதத்திலருந்து கொஞ்சம் வெளிய தள்ளி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்கள கோயிலுக்குள்ள விடமாட்றாங்க. இப்போ வந்து விழுப்புரம் மாரியான மாவட்டங்கள்ல வந்து அந்த பிரச்சனை வந்து இருக்கு. ஸோ இது வந்து ஒரு வெறுப்புணர்ச்சிய வந்து ஏற்படுத்துது. எனக்கு மதிப்பு தராத ஒரு இடத்துல நான் ஏன் இருக்கணுன்ற ஒரு கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானியன் தள்ளப்படுறான். இந்த வெறுப்புணர்ச்சி தான் இந்த ஒற்றுமையின்மைக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த ஜாதின்றதை நேரடியாக பேசலாமே, ஏன் சுற்றி வளைச்சு பேசணும்? ஜாதியை எதிர்த்து நான் பல வருஷங்களாக குரல் கொடுத்து வந்துட்டுருக்கேன். என்னுடைய முதல் குரல் கொடுக்கும்போதே நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்ட்டு, நீ காலையிலேருந்து டீ கொடுக்குற, காஃபி குடிக்கிற, அந்த டீ காஃபி கொடுக்கும்போது எந்த மாடு பால் கறந்துச்சு, அந்த மாடு எந்த ஜாதிக்காரன் ஊற்றின கழனி தண்ணியை குடிச்சிச்சின்னு உனக்கு தெரியுமா? நீ சாப்பாடு சாப்பிட்ற, அது கதிர் எங்கேருந்து வந்துச்சு, அது அரிசி எங்கேருந்து வந்துச்சு, அதை விளைச்சது யார், விதைச்சது யார், அதை உன் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தது யார், எந்த ஜாதிக்காரன்னு உனக்கு தெரியுமா? ஹாஸ்பிட்டலில் நான் நான் பிரசவம் பார்க்குறீங்க குழந்தைக்கு, யார் பிரசவம் பார்த்தாங்க, யார் முதல்ல தொட்டாங்க, யார் கத்திரிச்சாங்க, யார் குழந்தைய தூக்கின்னு வந்து கொடுத்தாங்க, எந்த ஜாதிக்காரன்னு உனக்கு தெரியுமா? உன் துணி செ நெய்கிறாங்க, உன் துணியை நெய்து உனக்கு கொடுக்குறாங்க, அதனால தான் மான மரியாதையோட சுற்றிட்டு இருக்கேன், அந்த நெய்து கொடுத்தது உனக்கு தெரியுமா? இதுலெல்லாம் ஜாதி பார்த்தோன்னா அம்மனு குண்டியாக தான் ஊரில் சுற்றிட்டு இருக்கணும். இதெல்லாம் நான் பல வருஷமாக கேட்டுட்டு இருக்க கேள்விகள் தான். அப்போது நம்ம இந்து ஜனசேனால ஜாதி பாகுபாடுன்றது கிடையாது, யாரையும் எந்த ஜாதியும் கேட்கறதும் கிடையாது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இன்னைக்கு வரைக்கும் கேட்கறதும் கிடையாது. இதே தான் கோயில்கள்லையும் கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன். எப்படி கொண்டு வரணும்னா, ஒரு சர்ச்சுக்கு நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபாதர் அந்த சாமி கும்பிட்றான்ற அந்த ஒரு விஷயத்தை தாண்டி மக்கள்கிட்ட பேசுவாங்க. மஸ்ஜிதுக்கு போனீங்கன்னா தொழுகிறத தாண்டி பேசுவாங்க. ஆனால் கோயிலில் போனீங்கன்னா கும்பிடலாம், வரலாம், அவ்வளோதானே தவிர பேசுறதுக்கு அங்கே ஆள் கிடையாது.
பேசுவாங்க கண்டிப்பா.
பேசுறதுக்கு அங்கே ஆள் கிடையாது.
ஆள் கிடையாது.
ஒருவேளை பேசுனா அதுக்கு உரிமையும் கிடையாது. அது உள்ளே இருக்க அறநிலைத்துறை அலுவலர்கள் ஒத்துக்கிறது இல்லை. ஏன் பேசுகிறீங்க? அவங்க வந்தாங்களா, பூஜை பண்ணீங்களா, கொடுத்தீங்களா, போனீங்களான்றங்க.
இந்த விஷயம் உள்ள இருக்கு.
பேசக்கூடாது. அதான் பேசக்கூடாதுன்ற தடை இருக்குது, தடை போடுறாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசி ஒரு ஐம்பது பேர் கூட்டிட்டோம்னா உடனே அழைத்துறை அறநிலைத்துறை அலுவலர்கள் வந்துட்டாங்க. அது ஆன்மீகத்தை பற்றியே பேசினாலுமே சரி, சிவனுடைய வரலாறை பற்றி பேசினாலுமே சரி, சிவன் இப்படி தான் பிறந்தார், இப்படி தான் இருந்தார், இப்படி தான்னா அதுக்குமே பர்மிஷன் வாங்கணும். சிவனுடைய வாத்தியங்கள் இருக்குல்ல, சிவனுடைய வாத்தியம் கைலாய வாத்தியம், அந்த கைலாய வாத்தியங்களை வாசிச்சுட்டு சிவன் கோயிலுக்குள்ளே போகணுன்னாவே நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். இன்னைக்கு அவ்வளோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். அதுதான் இருக்கக்கூடாதுன்றது தான் உடச்செறியணும்னு சொல்கிறேன் முதல்ல ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம்னாவே ஜாதி பாகுபாடு வராது. ஏன்னா எந்த அரசியல்வாதி சொல்லாத கேட்காத மக்கள், எந்த தாய் தகப்பன் சொல்லி கேட்காத மக்கள், எந்த ஆசிரியர்கள் சொல்லி கேட்காத மக்கள், கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் சொன்னால் கேட்பாங்க. அந்த அர்ச்சகர்களோ பூசாரிகளோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்களாகவும் இருக்கலாம், அர்ச்சகர்கள் பிராமணர்களாகவும் இருக்கலாம், அல்ல பூசாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி கிடையாது, யார் வேணா இருக்கலாம்.
அந்த ஆமா.
ஆனால் சொன்னால் கேட்பாங்க. பாருப்பா, உங்களுக்கு இருக்கிற பெரிய மைனஸ் பாயிண்ட்டே நம்மளுக்கு இருக்கிற பிளவு ஜாதி தான், அந்த ஜாதியை தயவு செஞ்சு யாரும் பார்க்காதீங்க அப்படின்போது சாமி சன்னதிக்குள்ளே வச்சு சொன்னாங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் கேட்பாங்க.
ஆனா இங்க
அந்த பேசுறதுக்கான உரிமையை அரசாங்கம் கொடுக்கணும். அரசாங்கம் கொடுக்கறதில்ல. ஏன் கொடுக்கறதில்ல? இவங்க இப்படி பிரிஞ்சிருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அந்த வாக்கு வருது. இங்கே ஒரு எம்எல்ஏ இருக்கார், அவர் எக்ஸ் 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 எம்எல்ஏ, ஒரு ஒய் ஒய் எம்எல்ஏ. இந்த எக்ஸ் எக்ஸ் எம்எல்ஏ ஓட்டு எல்லாமே இந்த ஜாதியுடைய ஓட்டு, இந்த ஒய் ஒய் எம்எல்ஏவோட ஜா ஓட்டு எல்லாமே இந்த ஜாதியுடைய ஓட்டு.
இந்த ஜாதிகளுக்கும்.
ஸோ அங்கே போய் இந்த ஜாதியை நம்ம பெருசு பண்ணோம்னா இந்த ஓட்டு நம்மளுக்கு கிடைக்காது, இங்கே போய் இந்த ஜாதியை பெருசு பண்ணால் அந்த ஓட்டு நம்மளுக்கு கிடைக்காது. ரெண்டையும் பார்த்து பார்க்காத மாதிரி நம்ம பாட்டு நம்ம இருக்கலாம்.
அப்படின்னு சொல்லி அரசாங்கங்கள் இருக்கிறதுனால, மொத்தமாக சொல்கிறேன், அரசாங்கங்கள் இருக்கிறதுனால தான் ஜாதி பிரச்சனை கோயில்களில் இன்றைக்கும் இருக்குது. ஒருவேளை அவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா, தடுத்தாங்கன்னா ஒரு நாளில் தீர்வு காணலாம். தமிழகத்தில் ஒட்டு மொத்தமாக ஒரு நாளில் தீர்வு காணலாம் ஜாதி கோயில்கள். இந்த
ஏன்னா இங்க மக்கள் மேலேயும் சில குறைகள்லாம் இருக்கு. இப்போ அந்த விழுப்புரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அங்க வந்து ஒரு தாழ்ந்த ஜாதியினர் மக்கள் வந்து கோயிலுக்கு போனனால, ஒரு உயர் ஜாதிய சேர்ந்த சேர்ந்த மக்கள் வந்து அவங்க போன கோயிலுக்குள்ள நான் போமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் புடிச்சிட்டு நிக்கிறாங்க. அதுக்கு போராட்டமும் பண்றாங்க. அங்க இருக்கிற காவல்துறை சொல்றாரு, "நீங்க ரொம்ப அடமென்ட்டா பண்றீங்க. நாங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நீங்க பண்றது. அவன் பாட்டுக்கு வரான், அவன் பாட்டுக்கு போறான். அதே மாரி நீங்களும் இருக்க வேண்டியது தானேன்னு" சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசுறாரு. ஸோ இங்க மக்கள் மேல தான் வந்து நெறைய
அதான் மனப்பான்மை தான் சாமி. அதான் நானும் சொல்கிறேன். இப்போ பிறந்த உடனே அவனுக்கு ஜாதி என்னன்னு தெரிஞ்சுட்டா பிறக்கிறான்.
இது காலாங்காலமா கட்டமைச்ச அப்படி
பிறக்கும் இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், பிறக்கும் போதே அவன் ஜாதி என்னன்னு தெரிஞ்சுட்டா பிறக்கிறான்?
இல்ல.
கிடையாது. பிறக்கும்போதே ஜாதி என்னன்னு தெரியாது, வளரும்போது ஜாதி என்னன்னு தெரியாது. எல்லாரும் கூடயும் சேர்ந்து விளையாடிட்டு இருப்பான். ஸ்கூலில் போகும்போது எந்த ஜாதியும் தெரியாது, எல்லாரும் கூடயும் இருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்குள்ளே விதைக்கப்படுது. அதை விதைக்கும் போதே கோயில்களில் இதை விதைக்கணுன்றேன்.
அதான் ஜாதிங்கிற ஒரு விஷயம் விதைக்கப்படுறதுக்கு முன்னாடி நீங்க இந்த விஷயத்த
கோயில்களை அந்த ஜாதின்ற விஷயம் விதைக்கப்படுறதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்குது. குழந்தை பிறந்தவொடனே மொட்டை அடிக்கிறது, தொட்டில் போடுறது, காது குத்துறது, இவ்வளோ விழாக்கள் இருக்குல்ல. அந்தந்த எல்லா விழாக்கள்லையும் போகக்கூடிய புரோகிதர்கள், அர்ச்சகர்கள், பூசாரிகள் எல்லாருமே பேசணும். இதை பற்றி தொடர்ந்து பேசணும். என்ன உண்மை, எது உண்மை, யார் சிவன் என்ன ஜாதி, முருகர் என்ன ஜாதி, யார் இதில் பிராமணன், யார் இந்த யார் இதில் உயர்ந்த ஜாதி, கடவுள்களே உயர்ந்த ஜாதி கடவுள்கள் கிடையவே கிடையாது. அப்படின்னா ஜாதி பாகுபாடு நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அங்கே தான் போய் காலடியில் போய் தான் நம்ம விழுந்து கிடக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஜாதியை பார்க்கலான்ற விஷயங்களை இவங்க சொல்லிக் கொடுக்கணும். அங்கே போகக்கூடிய புரோகிதர், அர்ச்சகர்கள் எப்படி ஒரு காது குத்துக்கு காலையிலேருந்து சா இருக்கிறதுலே அதிகமான நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு பூஜை அப்படின்னா அது இந்து மதத்தில் தான் இருக்குது. அவ்வளவு நேரமானாலும் அந்த பூஜையை உக்காந்து பார்க்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கி நம்ம இந்து மதத்தில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுமே, பத்து நிமிஷத்துல இந்த வாட்ஸ் சொல்லலாமே, சொன்னால் கேட்பாங்களே. ஜாதின்றது விதைக்கிறது அவன் ஸ்கூலில் படிச்சு விட்டு வெளியே வரும்போது தான். சில இடத்துல ஸ்கூலில் இப்போ ஆரம்பிச்சிருக்குது சில இடத்துல. ஆனால் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் அவங்களுக்கு அது தெரியாது. ஏன் அப்பா இவர் கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு, ஏதோ சொல்கிறார், அவ்வளோதான், நாம் வாடா பேசிக்கலாம். அப்படி தான் அஞ்சாவது அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் இருக்குது. அஞ்சாவது வகுப்புக்கு முன்னாடி நாம் இதை விதைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க,
அங்கேயே மாற்றம் ஆரம்பிக்கும்.
அங்கேயே மாற்றம் வந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அதான் நான் சொல்கிறேன். அதுக்கு பூசாரிகளையும் அர்ச்சகர்களையும் தயார்படுத்தணும். அந்த தயார்படுத்துகிற வேலையில தான் hindu jana sena இப்போ பண்ணிட்டு இருக்குது. எல்லா இடங்களையும் பேசிகிட்டு இருக்குது. எல்லா கோயில்கள் அர்ச்சகர்கள்ட்டையும் பேசிகிட்டு இருக்கு. எப்பா தொடர்ந்து இதை பண்ணுங்க, வர்ற மக்கள்கிட்டலாம் தெளிவாக பேசுங்க, தெளிவாக எடுத்து சொல்லுங்க, ஜாதி பார்க்க எல்லா கோயில்களையும் எழுதி போடுங்கன்னு சொல்லியிருக்கு. இந்த சித்தர் இந்த ஜாதியை பற்றி இப்படி சொல்லியிருக்கார், இந்த மகான் இந்த ஜாதியை பற்றி இப்படி சொல்லியிருக்கார், எல்லாமே திருவள்ளுவர் ஜாதியை பற்றி இப்படி சொல்லியிருக்கார், எழுதி போடுங்க, எல்லா கோயிலையும் போர்டு இருக்கட்டும் முக்கியமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு.
அப்படின்ற
அதெல்லாம் பேசிட்டு தான் இருக்குது. நம்ம இந்து ஜனசேனான்றது என்றைக்குமே ஜாதி பிரிவினையை ஆதரிக்கிறதில்ல. ஒட்டுமொத்தமாக ஜாதி இல்லாமல் ஒரு நாடை உருவாக்கணுன்றது இந்து ஜனசேனாவுடைய கொள்கையாக இருக்குது.
கண்டிப்பா. நெறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.